Hi friends, welcome to Uma T N P S C. நான் உங்கள் வெங்கட். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு வார்த்தை அது எம்மொழி சொல் அப்படின்றது தான். அக்கப்போர் அப்படின்ற வார்த்தையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப சரளமாக வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து யூஸ் பண்ணுவோம். உன்னோட பெரிய அக்கப்போராக இருக்குடா அப்படின்னு, அதாவது உன்னுடைய பெரிய இம்சையாக இருக்குது அப்படின்னா அது தொந்தரவு கொடுக்குற அப்படின்றது குறிக்கிற விதமாக நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை தான் அந்த அக்கப்போர். அப்போ தமிழில் வந்து ரொம்ப இயல்பாக நம்ம பேசக்கூடிய அந்த அக்கப்போர் அப்படின்றது ஒரு தமிழ் சொல்லா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு தமிழ் சொல் அல்ல. அது என்ன மொழி சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருது சொல். இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்? அக்பர் யார்? அக்பர் முகலாய மன்னர். முகலாய மன்னர் யா என்ன லாங்குவேஜ் பேசுவாங்க? உருது லாங்குவேஜ் பேசுவாங்க. அப்போ அவங்க என்ன செய்வாங்க? மன்னர்கள் போர் புரிவாங்க. அப்போ அக்பருடைய போர், அக்பர் போர் செய்கிறாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அக்பர் அப்படின்றது அவங்க பேசக்கூடிய மொழி என்பது உருது மொழி. அப்போ அது உருது சொல் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா அக்பர் என்பது உருது சொல்கிறதுன்னு நமக்கு ஞாபகம் வரும். உண்மையாக சொல்லணும் அப்படின்னா அக்பார் என்ற சொல்லே வந்து பார்த்திங்கன்னா அக்கப்போர் அப்படின்றது தெரிஞ்சு வந்திருக்கு. ஓகேங்களா? அக்பார் அப்படின்றது தான் அக்கப்போர்னு தெரிஞ்சு வந்திருக்கு. இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.